ஹரஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். பனிரெண்டு ராசிக்கான இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடைய உண்மையான குணநலங்களை பத்தி இப்ப நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம பார்க்க போறது துலாம் ராசி. துலாம் ராசிக்கான விசாகம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். விசாகம் நட்சத்திரம், சரியா? விசாக நட்சத்திரத்துடைய ராசி என்னென்னு பார்த்தீங்கன்னா துலாம் மற்றும் விருச்சிகம். விசாக நட்சத்திரத்தின் அதிபதி குரு. விசாக நட்சத்திரத்தின் முதல் மற்றும் இரண்டாம் மற்றும் மூன்றாம் பாதத்துடைய ராசி அதிபதி துலாமுக்கு சொல்றது சுக்கிரன். விசாக நட்சத்திரத்துள்ள நான்காம் பாதத்தின் ராகு அதிபதி பார்த்தீங்கன்னா விருச்சிகம் மற்றும் செவ்வாய். சரிங்களா? பொதுவான குணங்கள் இவங்களுக்கு எப்படி இருப்பீங்க இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஞானம் உடையவர்கள், இறை நம்பிக்கை உள்ளவர்கள், கடமை உணர்வு கொண்டவர்கள், சொகுசு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு பிரியம் அதிகமாக அவங்களுக்கு இருக்கும். பணம் சேர்ப்பதில் ஆர்வம் கொண்டவர்கள், உணவில் விருப்பமுடையவர்கள், பிற உயிர்களை நேசிப்பாங்க, வாக்கு திறமை கொண்டவர்கள். சரியா? உறக்கத்தில் விருப்பமுடையவங்க, அடக்கமான குணமுடையவர்கள், நிதானமானவர்கள், பொருட்சேர்க்கை உடையவர்கள், புராண கதைகள்ல வல்லவர்கள், வலுவான தேகம் கொண்டவங்க, தியாக குணத்தை உடையவர்கள், வியாபாரத்துல நாட்டம் கொண்டவங்க, சாமர்த்தியான சாமர்த்தியமான செயல்பாடுகளை உடையவர்கள், சங்கீதம் போன்ற கலைகளில் ஆர்வம் கொண்டவர்கள். இப்ப நம்ம சொன்னது பாத்தீங்கன்னா துலாம் ராசிய துலாம் ராசிக்கான விசாக நட்சத்திரத்தை பத்தி இப்ப பார்த்தோம். இதுல விசாக நட்சத்திரத்துடைய ஒன்றாம் பாதத்தை பத்தி பார்ப்போம். ஒன்றாம் பாதம் பொருட்செல்வம் மற்றும் உறவினர்களின் அன்பை கொண்டவர்கள். பொருட்செல்வம் மற்றும் உறவினர்களுடைய அன்பை கொண்டவர்கள், எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க, தம் வேலைகளை தாமே செய்யக்கூடியவர்கள், வஞ்சக எண்ணம் கொஞ்சம் இருக்கும், வேதம் கலைகளை அறிந்தவர்கள், சிறந்த வியாபாரிகள். அப்படித்தான் இவங்களை நம்ம பார்க்கணும். விசாக நட்சத்திரத்துடைய இரண்டாம் பாதத்தை பத்தி பார்ப்போம். இரண்டாம் பாகம் தற்புகழ் சிக்கி மயங்கக்கூடியவர்கள், மாயாஜால கலைகளை அறிந்தவர்கள், உண்மை பேசக்கூடியவங்க, மகிழ்ச்சியாக இருப்பவங்க, சுயநலம் கொண்டவங்க, வாழ்க்கையை ரசித்து வாழக்கூடியவர்கள், நல்ல சிந்தனையாளர்கள், கலைகளில் ஈடுபாடு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போறது விசாக நட்சத்திரத்துக்கான மூன்றாம் பாதத்தை பத்தி பார்ப்போம். உடல் வலிமை கொண்டவர்கள், பல கலைகளை கற்றவர்கள், கணிதம் மற்றும் விஞ்ஞானத்துல ஈடுபாடு கொண்டவங்க, திட்டமிட்டு வாழக்கூடியவர்கள், எளிதில் மற்றவர்களை நம்ப மாட்டாங்க, உயர் பதவிகளை வகிப்பாங்க, புகழுடன் வாழக்கூடியவர்கள். சரியா? இப்ப நம்ம பார்த்தது விசாக நட்சத்திரத்துடைய ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை பத்தி பார்த்தோம். அடுத்து நம்ம பார்க்க போறது சுவாதி. சுவாதி நட்சத்திரத்துக்கான ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களை இப்ப நம்ம பார்க்க போறோம். சுவாதி நட்சத்திரத்தின் ராசி பாத்தீங்கன்னா துலாம். சுவாதி நட்சத்திரத்தின் அதிபதி பாத்தீங்கன்னா ராகு. சுவாதி நட்சத்திரத்துடைய ராசி அதிபதி பாத்தீங்கன்னா சுக்கிரன். இவங்களுடைய பொதுவான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இறை நம்பிக்கை மிகுந்தவர்கள், சிறந்த அறிவு ஞாபக சக்தி கொண்டவங்க, கலைகள்ல ஆர்வம் உடையவங்க, தன்னம்பிக்கை கொண்டவங்க, பரந்த மனப்பான்மை அதிகமாகவே இருக்கும். இரக்க குணம் கொண்டவங்க, சிக்கனத்தில் அதிக விருப்பம் கொண்டவங்க, எல்லோரிடத்திலும் நட்பாக பழகக்கூடியவங்க, உணவு பிரியர்கள். சரியா? சுதந்திரத்தில் நாட்டம் உள்ளவங்க, ஒரு ஃப்ரீடம் எப்பவுமே எனக்கு வேணும் அப்படின்னு கொஞ்சம் அதிகமாகவே எதிர்பார்ப்பாங்க. அரசு வேலைகளில் பணிபுரிவார்கள் அதிகமாக. பெற்றோர்களை பேணி காப்பதில் கொஞ்சம் பரந்த மனப்பான்மையுடைய செய்வாங்க. செய்த உதவியை மறக்காதவங்க. வலிமையான உடல் அமைப்பு அதிகமாகவே பலருக்கு இருக்கும். நேர்மையாக மட்டுமே அதிகம் பேசுவாங்க. முன் யோசனையோடு செயல்படுவார்கள். நம்பிக்கைக்கு உரியவர்கள், பழகுவதற்கு இனிமையானவர்கள். சரியா? இப்ப நான் சொன்னது துலாம் ராசிக்கான சுவாதி நட்சத்திரத்தை பத்தி பொதுவான குணங்களை பத்தி பார்த்தோம். இது முதல் பாதத்தை பத்தி பார்ப்போம். சுவாதி முதல் பாதம். சரியா? அறிவாளியாக இருப்பாங்க, தைரியசாலிகளாக இருப்பாங்க, தர்ம நியதிப்படித்தான் நடப்பாங்க. பேச்சு திறமை கொஞ்சம் அதிகமாகவே உங்களுக்கு இருக்கும். பல மொழிகளை அறிஞ்சிக்கணும் அப்படின்னு ரொம்ப முனைப்பா இருப்பாங்க. கற்பனை திறமை கொண்டவர்கள், திட்டமிட்டு செயல்படுவாங்க. சரியா? இது நான் சொல்றது துலாம் ராசிக்கான சுவாதி நட்சத்திரத்துடைய முதலாவது பாதத்தை பத்தி சொன்னேன். இப்ப அடுத்தது இரண்டாம் பாதம். சுயநலம் உடையவர்கள், சொத்து சேர்க்க விரும்புவாங்க, நல்ல தோழர்களாக திகழ்வாங்க, மனோதைரியம் உடையவங்க, வாய்ஜாலம் உடையவர்கள். சரியா? அடுத்தது நம்ம மூன்றாம் பாதம், சுவாதி மூன்றாம் பாதத்தை பத்தி பார்ப்போம். சுவாதி மூன்றாம் பாதம். உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், எதையும் செய்யக்கூடியவர்கள், அரக்க குணம் உடையவர்கள், கொஞ்சம் கோவம், எல்லாத்துலயும் கோபம் இருக்கும். சரியா? பழிவாங்கும் எண்ணம் உடையவர்கள், அவசர முடிவினால் பிரச்சனைகளை தனக்குத்தானே மாட்டிக்குவாங்க, கலகம் செய்வதில் வல்லவர்கள். இவங்கள மாதிரி ஒரு விஷயத்த எஸ்டாப்ளிஷ் பண்ணி ஒரு பிரச்சனையை உருவாக்குறது இவங்களுக்கு நிகர் இவங்க தான். அடுத்து நம்ம பார்க்க போறது சுவாதி நட்சத்திரத்துடைய நான்காம் பாதம். கலகத்தில் விருப்பமுடையவர்கள், நல்லொழுக்கம் உடையவர்கள், ஆடம்பரத்தில் விருப்பமுடையவர்கள், கடமை உணர்வு கொண்டவர்கள். சரியா? இப்ப நம்ம பார்த்தது சுவாதி நட்சத்திரத்துடைய நான்கு பாதத்தை பத்தி பார்த்தோம். இப்ப அடுத்தது பார்க்க போறது சித்திரை. சுவாதி நட்சத்திரத்துடைய சுவாதி, அதாவது துலாம் ராசியுடைய சித்திரை ராசிக்கான மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்தை பத்தி பார்க்க போறோம். இதுவரை நம்ம பார்த்தது சுவாதி நட்சத்திரம். இனிமே நம்ம பார்க்க போறது சித்திரை நட்சத்திரத்துக்கான மூன்று மற்றும் நான்கு. சரியா? சித்திரை பொதுவான இவர்களுடைய குணம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிறந்த குணம் உடையவர்கள், தான தர்ம எண்ணங்களை கொண்டவர்கள், எல்லோருக்கும் நண்பர்கள், வாக்கு வல்லமை உடையவர்கள், குறைந்த நித்திரை உடையவர்கள், சேமிப்பதில் வல்லவர்கள், எதிலும் நிதானமானவர்கள், கோபம் உடையவர்கள், தான் எடுத்த வேலையை முடிப்பதில் வல்லவர்கள், வெளியூர் பயணங்கள்ல மிகவும் விருப்பம் உடையவர்கள், கல்வியில் அதிக நாட்டம் இருக்கும், தற்புகழ்ச்சியை விரும்பக்கூடியவர்கள், ஆடம்பரத்துல நாட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும், தைரியம் உடையவர்கள், பரந்த உள்ளம் கொண்டவங்க, பிறருக்கு குணம் அறிந்து செயல்பட்டு தனக்கு வேண்டியதை சாதித்துக் கொள்வாங்க. சரியா?
இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கான ராசி என்னென்னு பார்த்தீங்கன்னா கன்னி மற்றும் துலா. சித்திரை நட்சத்திரத்துக்கான அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். சித்திரை நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் இரண்டாம் பாத நட்சத்திரத்தின் ராசி அதிபதி யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னி மற்றும் புதன். சித்திரை மூன்று மற்றும் நான்கு பாத நட்சத்திரத்தின் ராசி அதிபதி துலா மற்றும் சுக்கிரன். சரியா? சரி, இப்ப அடுத்தது சித்திரை நட்சத்திரத்துடைய மூன்றாம் பாதம் மற்றும் நான்காம் பாதத்தை பத்தி மட்டும் இப்ப பார்ப்போம். துலாம் ராசியில சித்திரை மூன்று மற்றும் நான்கு பாதங்களை மட்டும் பார்ப்போம். சரியா? நல்ல நடத்தை உடையவர்கள், நல்ல அறிவு உடையவர்கள், உதவும் குணம் கொண்டவங்க, நல்லதையே செய்ய நாட்டம் உடையவர்கள், குடும்பத்தை பேணி காப்பாங்க. நான்காம் பாதம் எப்படி இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா பகைவரை நேசிப்பாங்க, சுயபுக்தி கொண்டவர்கள், வீரம் நிறைந்தவர்கள், சிறந்த பேச்சாளர்கள், வெற்றி அடைய வேண்டும் என்ற வெற்றியுடையவர்கள், தலைமை பதவி வகிக்கும் குணம் கொண்டவங்க. சரியா? இப்ப நம்ம பார்த்தது இதுவரையும் நம்ம பார்த்தது துலாம் ராசிக்கான விசாகம் சுவாதி சித்திரை நட்சத்திரக்கான குணங்களை இப்ப பார்த்தோம். ஐயா, இதுல நிறைய ஏற்றம் இருக்கும் இருக்கலாம், ஏற்ற இறக்கம் இருக்கலாம். எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. உங்களை மனதை தெளிவோடு வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் மனதை தெளிவோடு வைத்துக் கொள்ளுங்க. இறைவன் உங்களுக்கு துணை இருப்பான். எதை பத்தியுமே கவலைப்படாதீங்க. உங்கள் அருகில் இருக்கும் ஸ்தலங்கள் கோயில்களுக்கு சென்று ஒரு பத்து நிமிடம் தியானத்தில் ஈடுபடுங்க. கடவுள் உங்களுக்கு எல்லா வரமும் கொடுப்பா. சரியா? வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கட்டும். நாராயணா.